யாரெல்லாம் வந்து கணக்கை வந்து ஆன்லைன்ல தாக்கல் பண்றாங்களோ அவங்க எல்லாரும் வந்து அவங்க ஆடிட்டர்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி டெரா பைட்ஸ் ஆஃப் டேட்டா வந்து கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. ஸோ அதனால நீங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டா அப்படின்னு சரி பார்க்கணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட் இத்தனால செய்யலை. 100 ரூபா என்னோட வருமானம், நான் வந்து 80 ரூபா என்னோட கழிவுன்னு கொண்டேன்னு சொன்னேன்னா 20 தான் என்னோட நெட் இன்கம், அதுக்கு தான் நான் வரி கட்டுவேன். நான் 2000 சார்ஜ் பண்றேன் அப்படின்னு சொன்னேன், அங்க 200ல சார்ஜ் பண்றாங்க, நீங்க இது பண்றீங்களே, அங்க பாரு, சரி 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 கொடுங்க அப்படின்னு சொல்ற சில பேர் இருக்காங்க.
ஓகே.
அவங்க தான், அது மருத்துவத்துறையா இருக்கலாம், இல்ல ஒரு லீகல் துறையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் எல்லா துறையிலையும் அந்த ஒரு பிளாக் ஷீப் இருப்பாங்க.
ஓகே. ம்.
இந்த மாதிரியான ஒரு மெத்தட் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணி அந்த கருப்பு ஆடுகளையும் மே அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு, ஆவணங்கள் இருக்கிறது நல்லது, ஆனா கிரியேட் பண்றது.
ம். ம். Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். வருமான வரித்துறை வரி கணக்கு தாக்கல் செய்யறத செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் தள்ளி வச்சிருக்காங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சமீபத்துல ஒரு வைரல் செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. ஆடிட்டர்களின் உதவியுடன் வரி ஏய்ப்பு நடந்திருக்கு. தமிழகத்தை சேர்ந்தவர்கள் 550 கோடி வரி ஏய்ப்பு செய்திருக்காங்க. அதாவது வரி கணக்கு தாக்கல் செய்யறதுலையும் Refund வாங்குறதுலையும் வரி ஏய்ப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து ஒரு வைரல் செய்தியா போயிட்டு இருக்கு. வருமான வரி தாக்கல் செய்யறதுல நிறைய கெடுபிடிகள் இருக்கு. இன்கம் டேக்ஸ் போர்ட்டலை வந்து ரொம்ப டைட்டன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த நேரத்துல இது எப்படி நடந்துச்சு, எப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆடிட்டர் கோபாலகிருஷ்ணன் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அந்த செய்தி நீங்களும் பார்த்திருப்பீங்க சார்.
ஆமா,
ஆடிட்டர்களின் உதவியுடனே இது நடக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி சாத்தியம்? ஆஸ் ஆடிட்டரா உங்களுடைய பார்வை என்ன அதன் மீது?
ஆடிட்டர் அண்ட் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸுக்கு சில வித்தியாசங்கள் உண்டு. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ்னால் பட்டய கணக்காளர்கள். ஸோ யாரெல்லாம் வந்து கணக்கை வந்து ஆன்லைனில் தாக்கல் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரும் வந்து அவங்க ஆடிட்டர்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதனால் அது ஒரு ஜென்ரலான ஒரு கூற்று இது.
ஓகே.
ஸோ பட்டய கணக்காளருங்கிற முறையில் சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரிய வேண்டியது ரொம்ப அவசியம். இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ங்கிறது இன்னைக்கு ஒரு சாக்ரோசான் டாக்குமெண்ட்னு இங்கிலீஷில் சொல்லலாம்.
ம்.
அதாவது அதில் சொல்கிற விஷயங்கள் வந்து உண்மைத்தன்மை வாய்ந்தது.
ம்.
ஸோ இன்னைக்கு நான் வந்து ஒரு பேங்க்ல போய்ட்டு லோன் வாங்குறேன், இல்லை எனக்கு ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனில் NBFCயில் போயிட்டு எனக்கு ஒரு வெஹிக்கிளுக்கு லோன் வாங்குறேன், டிராக்டர் லோன் வாங்குறேன், இது எல்லாத்துக்குமே வந்து இன்கம் ப்ரூஃப் அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஸோ நார்மலாக வந்து ஸ்டெபிலிட்டி, சால்வன்சின்னு கேட்பாங்க.
ம்.
சால்வன்சின்னா உங்ககிட்ட சொத்து பத்திரம் இருக்கா அப்படின்னு. சொத்து இருந்தாலும் வருமானம் இருந்தால் தான் நீங்கள் வந்து ரிட்டர்ன், ஐ மீன் கடன் வாங்கினது திருப்பி கொடுக்க முடியும்.
ம்.
ஸோ அதனால் வருமானத்தோட சான்றா வந்து இன்னைக்கு ஒரு சாக்ரோசான்ட் டாக்குமெண்ட், அதை வந்து ஒரு நம்பகத்தன்மையான ஒரு டாக்குமெண்ட்டாக கருதப்படுறது எதுன்னா உங்களுடைய வருமான வரி ரிட்டர்ன் தான்.
எஸ்.
ஸோ அதில் சொல்கிற நம்பர்ஸ், அந்த கூற்றுகள் எல்லாமே வந்து உண்மைத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறதான் வந்து ஃபினான்ஷியல் வேர்ல்டு இன்டர்மீடியரிஸ் எல்லாரும் நம்புறோம் நாம். ஸோ அதில் நம்ம வந்து தப்பாக இன்ஃபர்மேஷன் கொடுத்தா இப்போ கவர்மெண்ட் அதை ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு Refund கொடுக்குறது. அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க, கவர்மெண்ட் எனக்கு Refund கொடுத்துருது அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
ஓகே, இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து மனுஷங்க செய்யறது இல்லை, மெஷின் செய்யறது.
ம். ம்.
அப்போ மெஷின் வந்து தப்பு செய்யுமானா, மெஷின் கிட்ட இன்னைக்கு டேட்டா நிறையா இருக்கு.
ம்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு கேபிட்டல் மார்க்கெட்டோட ரெகுலேட்டர் வந்து Security and Exchange Board of India.
ம்.
அவங்களுக்கு கீழே வந்து ஒரு 30,000க்கும் மேலே ரெக்கக்னைஸ் இன்டர்மீடியரிஸ் இருக்காங்க. அதில் 15,000 வந்து ஸ்டாக் புரோக்கர்ஸ். ஸோ நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் எது செஞ்சாலும் டெபாசிட் பார்ட்டிசிபென்ட் கிட்ட டேட்டா இருக்கு, ஸ்டாக் புரோக்கர் கிட்ட டேட்டா இருக்கு, அதெல்லாம் பேக் எண்ட்ல இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து இப்போ அவங்களுடைய 26 ASலயோ ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ரெண்டாவது பேங்க், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கீழே வந்து நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் அது 9,000க்கு மேலே இருக்காங்க. அவங்களோட பிரான்ச்சஸ்லாம் இருக்குது. ரூரல் பேங்க்ஸ் இருக்குது, ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் இருக்குது, public sector, private bank, foreign banks, அவங்களோட பிரான்ச்சஸ்லாம் இருக்குது ஆயிரக்கணக்கில். இப்போ அத்தனை பேருமே இன்னைக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அத்தனை ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸோட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சிசிடிவி கேமரா மாதிரி கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. அதாவது இந்த ரோபோ படத்துல சொல்லுவாங்க, நான் சிட்டி, நான் டெராபைட் அப்படின்வாங்க. அந்த மாதிரி டெராபைட்ஸ் ஆஃப் டேட்டா வந்து கவர்மெண்ட் கிட்ட இருக்கு.
எஸ்.
ஸோ அதனால நீங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்டா அப்படின்னு சரி பார்க்கணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட் இத்தனால செய்யலை.
ம்.
ஆனா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஆடிட் உண்டு. அவங்க தான் கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல், ITRAன்னு பேரும், Income tax revenue audit.
ஓ! ஓ! Okay.
அவங்க சாம்பிளுக்கு எடுப்பாங்க, ஒரு 30 ஃபைல் எடுத்து இது எப்படி நீங்க ப்ராசஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு பார்ப்பாங்க.
ஓகே.
பார்த்து அதில் வெரிஃபை எல்லாம் பண்ணிட்டு அந்த டேட்டாலாம் எப்படி பார்த்தீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் அவங்க ஆன்லைன் ப்ராசஸிங் செய்யும்போது எப்படி இந்த டேட்டாஸ் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிசினஸ் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
பிசினஸ் ரூல்ஸ்னா நீங்க கொடுக்குற இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ல இருக்கிற டேட்டா வந்து ரூல் பிரகாரம் அதை வெரிஃபை பண்ணி மேட்ச் பண்ணி த்ரோ பண்ணும், எக்ஸப்ஷன்ஸை த்ரோ பண்ணும்.
ம்.
ஸோ அப்படி பேக் எண்ட்ல கம்பேர் பண்ணதான் இந்த விஷயங்கள்.
ஓகே.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நீங்க டிடக்ஷன்ஸாக கிளைம் பண்றீங்க. ஏன்னா வருமானம் 100 ரூபா, 10 ரூபா செலவுனா 90 ரூபா வருமானம்.
ம். ம்.
ஸோ 90 ரூபாக்கு நீங்க வந்து வரி கட்டுவீங்க. 100 ரூபா என்னோட வருமானம், நான் வந்து 80 ரூபா என்னோட கழிவுன்னு கொண்டேன்னு சொன்னேன்னா 20 தான் என்னோட நெட் இன்கம், அதுக்கு தான் நான் வரி கட்டுவேன்.
ம்.
ஸோ டிடக்ஷன்ஸை ஜாஸ்தி செய்ய செய்ய வரி குறையும். அப்போ என்னுடைய டேக்ஸ் டிடக்ஷன் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா Refund ஜாஸ்தியாக கிளைம் பண்ணுவேன்.
ம்.
ஸோ ஒருத்தர் வந்து கேட்பார், ஐயா எனக்கு Refund வாங்கி கொடுங்க, எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? நான் 2000 சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அங்கே 200ல சார்ஜ் பண்ணுறாங்க, நீங்கள் இது பண்ணுறீங்களே, நாங்கள் பாரு சரி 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 கொடுங்க அப்படின்னு சொல்கிற சில பேர் இருக்காங்க.
ஓகே.
அவங்க தான் நீங்கள் சொல்கிற அந்த ஆடிட்டர்ஸ் அப்படின்ட்டு ஜென்ரலாக வந்து அவங்க பத்திரிக்கையாரங்க அப்படி போட்டுடுறாங்க.
ஓகே.
ஸோ அது நேர்மையா, நாணயமா, ஹானஸ்டா, இன்டெகிரிட்டி டேட்டா கொடுக்குற அசசிஸ் தான் இன்னைக்கு. அதனால தான் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி, ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டும் சரி, அவங்க அந்த பட்டயம் கொடுக்குற மாதிரி ஹானஸ்ட் டேக்ஸ் பேயர்ஸுக்கு டைமுக்கு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறவங்க, டைமுக்கு அந்த அட்வான்ஸ் டேக்ஸை கட்டி டேட்டாஸ் எல்லாம் வந்து ஃபுல் ப்ரூஃபாக இருக்கும். ஏன்னா பேக் எண்டில் வந்து எக்ஸப்ஷன்ஸ் எதுவுமே த்ரோ பண்ணாது. அந்த மாதிரியான அசசிஸ்க்கெல்லாம் ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்க ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுக்குறாங்க.
ஓகே.
சில ஜிஎஸ்டி அந்த ரிஜிஸ்டர்டு டீலரோட நீங்கள் ஆஃபீஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதை அழகாக அவர் போட்டு வச்சிருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் பேயருக்கும் அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு கிடைக்கிற ஒரு ரெக்கக்னிஷன்.
ம். ஓகே.
அதே மாதிரி கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுத்தா மட்டும்தான், ஏன்னா நம்பகத்தன்மையை இன்க்ரீஸ் பண்ணணும்.
ம். கரெக்ட்.
ஸோ ஒருத்தர் வந்து நான் வந்து எனக்கு 80,000 ரூபா எனக்கு டேக்ஸ் பிடிச்சிட்டாங்க, எனக்கு 75 ரூபா ரீஃபண்ட் வந்துருது, அவர் பண்றாரு, ஏன் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க? ஸோ அந்த ப்ரெஷர் இல்லை மக்கள் வந்து சரி கொடுங்க, உங்களுக்கு என்ன ரீஃபண்ட் தானே வேணும், நான் போடுறேன் அப்படின்னு.
ம். ஓகே. ம்.
ஸோ இது தப்பான ஒரு விஷயங்களை சில பேர்லாம் பண்ணிடுறாங்க. இது முக்கியமாக வந்து முன்னெல்லாம் எங்கே நடந்ததுன்னா நார்த்தில் நடக்கும்.
Okay.
Uttar Pradesh, Bihar, so Orissa, West Bengal, so இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து பரவலாக நடக்கும்.
ம். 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 ம்.
ஸோ ஹரியானா. ஸோ இது தமிழ்நாட்டில் சவுத் இந்தியாவில் பரவலாக நடந்ததில்லை.
ஓகே.
ஆனால் இங்கே இப்போல்லாம் வந்து அது எஸ்பெஷலி ஒரு பர்டிகுலர், ஏன்னா நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் அப்லோட் பண்ணும்போது ஐபி அட்ரஸும் அதில் வரும்.
சரி.
அதாவது எந்த மிஷின்லேருந்து இது வந்து அப்லோட் ஆச்சு அப்படிங்கிறது அதில் வரும்.
ம்.
ஸோ அதை நீங்கள் ஐபி அட்ரஸ் மூலியமா வந்து நீங்கள் டிசைனிங் ஆர்டரில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா சில ஐபி அட்ரஸில் மட்டும் 2000க்கு மேலே இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஓ!
ஸோ அதை எடுத்து சாம்பிளுக்கு பார்க்கும்போது எல்லாரையும் வந்து வெரிஃபை பண்ணலை ஆக்சுவலாக.
Okay, okay.
So வால்யூமா எங்கே நடந்திருக்கு, அந்த இடத்துல வந்து ரீஃபண்ட் எவ்வளோ போயிருக்கு, ஒரே ஐபி அட்ரஸ்லேருந்து 2000 ரிட்டர்ன் போயிருக்கு, அப்போ அந்த ஒரு ஐபி அட்ரஸ்ல மட்டும் எவ்வளோ ரீஃபண்ட் போயிருக்கு அப்படின்னா ஹியூஜா இருக்கு.
ஓகே.
ஸோ அப்போ எது சென்சிட்டிவ் டேட்டா, அதானே சென்சிட்டிவ் ஐபி அட்ரஸ்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஸோ நேச்சுரலி அதை மட்டும் வெரிஃபை பண்ணுங்க அப்படின்னா இதனால வந்து ஜென்ரலா எல்லாரும் வந்து அப்படிதான் பண்றாங்க அப்படின்னு இல்லை. ஒருத்தர் ரெண்டு பேர் எந்த ஒரு ப்ரொஃபஷன் இருந்தாலும், அது மருத்துவத்துறையா இருக்கலாம், இல்ல ஒரு லீகல் துறையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் எல்லா துறையிலையும் அந்த ஒரு பிளாக் ஷீப் இருப்பாங்க.
ஓகே. ஓகே. ம்.
இந்த மாதிரியான ஒரு மெத்தட் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணி அந்த கருப்பு ஆடுகளையும் மே அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு வெளில கொண்டு வராங்க.
ம். ம். ஓகே.
நல்ல விஷயம் இது.
சார், 550 கோடி வரைக்கும் வரி முறைகேடு எதன் மூலம்னா 22,500 பேர் போலி ஆவணங்களை சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா 120 கோடி அளவுக்கு மோசடியாக ரீஃபண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ இப்போ கவர்மெண்ட் ரீஃபண்டும் பண்ணிட்டதுக்கு அப்புறம் கண்டுபிடிக்கிறாங்களே, இதை முன்னாடியே பண்ணக்கூடாது. இப்போ டைட்டன் ஆயிருக்குல்ல, இன்கம் டேக்ஸ் போர்ட்டல் டைட்டன் ஆயிருக்கு, அந்த கெடுபிடிகள் டைட்டன் ஆயிருக்கிற டைம்ல ஏன் ரீஃபண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதாவது ஒரு காலத்துல ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் பார்க்கலாம். ரிட்டர்னை ஃபைல் பண்ணீங்கன்னா மினிமம் 3 மாதம் ஆகும், 6 மாதம் ஆகும் உங்களுக்கு Refund வரதுக்கு.
ம். ம். ஓகே.
இப்போ அந்த ப்ராசஸிங் டைமை வந்து அதிகப்படுத்திட்டேன்.
ம்.
என்னன்னா எல்லா டேட்டாவும் நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் ஃபைல் பண்ணுறீங்க. ஸோ நம்பர்ஸை வெரிஃபை பண்ணி ஒரு அரித்மெட்டிக் செக் தானே, அது மெஷினே பண்ணிடும்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து ஹவர்ஸில் வருது, 3 நாளில் வருது, 10 நாளில் வருது, 2 வாரத்தில் 3 வாரத்துலலாம் வந்து இன்னைக்கு இப்போ Refund வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து சிஸ்டம். ஏன்னா 145 கோடி ஜனங்க இருக்கிற நாட்டில் ஒரு 7 கோடி ரிட்டர்ன் ஃபைல் ஆகுதுங்க. 7லேருந்து 9 கோடி ரிட்டர்ன். இந்த வருஷம் மேபி 10 கோடி தாண்டலாம். ஸோ அத்தனை ரிட்டர்ன்ஸ் ஃபைல் ஆகுது. அப்போ அத்தனை ரிட்டர்ன்ஸும் ப்ராசஸ் பண்ணணும்னா சிஸ்டம் ரொபஸ்டாக இருக்கணும். ஸோ நான் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு தான் செய்யணும் அப்படின்னா எல்லாரையும் வந்து வெரிஃபை பண்ணுறது வந்து கவர்மெண்ட் வந்து அப்படி நோக்கம் கிடையாது. ஏன்னா இதுக்கு பேரே செல்ஃப் அசஸ்மெண்ட் தான். அதாவது நமக்கு நாமே திட்டம் மாதிரி. ஸோ உங்களுடைய வருமானம் என்ன, உங்களோட வரி என்ன, நீங்க என்ன வந்து சேமிச்சிருக்கீங்க, ஸோ அதனுடைய டிடக்ஷன்ஸ் நீங்க கிளைம் பண்ணிக்கங்க அப்படின்னு சட்டம் சொல்லுது. ஸோ அதெல்லாம் நீங்க வந்து ஆஸ் அ ரைட்டா நீங்க கிளைம் பண்றீங்க. கிளைம் பண்ணி இதுதாங்க என்னோட வரி, இந்த வரி கட்டிட்டேன், எக்ஸ்ட்ரா வரி இருக்கு, நீங்க எனக்கு Refund கொடுங்க. இந்த Refund கொடுங்கிறது உங்களுடைய உரிமை, அதை வந்து தப்பாக பயன்படுத்தக்கூடாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இந்த போலி ஆவணங்கள்னு சொன்னீங்க. போலி ஆவணங்களும் இருக்கு, காலி ஆவணங்கள், ஆவணங்களே இல்லாம.
ஓகே.
ஒருத்தர் வந்து போலி ஆவணங்களுக்கு ஒரு சாம்பிள் வந்து இப்போ ஒரு ஏஐ டூல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு கேபிட்டல் கெயின்ஸ். அவர் வந்து ஒரு 1.5 கோடிக்கு ப்ராப்பர்ட்டி வித்துருக்கார். 1.5 கோடிக்கு ப்ராப்பர்ட்டி வித்தா, ஏன்னா அவர் வாங்கும்போது வந்து 5 லட்சம் 10 லட்சம் தான் இருக்கும். ஸோ அப்போ 1.5 கோடிக்கு 10 கழிச்சிங்கன்னா 1 கோடி 40 லட்சத்துக்கு இன்னைக்கு 12% டேக்ஸ். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 20%.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 28 லட்சம் ரூபா டேக்ஸ் வந்துடும். அவர் என்ன பண்ணியிருக்கார், காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கார். 10 கழிச்சா தானே உங்களுக்கு டேக்ஸ் ஜாஸ்தியாக வரும்.
ஆ.
ஸோ அவர் என்ன பண்ணியிருக்கார், நான் வந்து பில்டிங் கட்டினேன், நான் வந்து இன்டீரியர் பண்ணேன், அது பண்ணேன், இது பண்ணேன்ட்டு போலி ஆவணங்கள்.
ஆ.
ஸோ இதில் என்ன பண்ணியிருக்கார் அவர், ஒரு அசாத்தியமான ஒரு ஸ்மார்ட்டுன்னு நினைச்சுண்டு ஒரு ஃபூலிஷான ஒரு விஷயங்களை பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த எம்எஸ் வேர்டில் வந்து சில டைப்லாம் பண்ணி சில ஆவணங்கள்லாம் ரெடி பண்ணியிருக்கார்.
ஆ.
எம்எஸ் வேர்டில் வந்து டிஃபால்ட் ஃபாண்ட் வந்து கெலிபிரி.
ஓகே.
அந்த கெலிபிரி ஃபாண்ட் வந்து மைக்ரோசாஃப்ட் கொண்டு வந்ததே 2006 தான். 2007 தான் அது வந்து மார்க்கெட்டுக்கு வந்தது.
ஆ.
இந்த டிடக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இந்த இம்ப்ரூவ்மெண்ட்லாம் நடந்தது வந்து 2002லேருந்து 2004 நடந்திருக்கு.
சரி.
ஸோ 2002லேருந்து 2004 நடந்த மாதிரி ஆன சில ஆவணங்களை கேலிபிரி ஃபாண்ட்டில் வந்து அவர் வந்து ரெடி பண்ணிட்டார்.
மாட்டிக்கிட்டார்.
இது வந்து அவர் சொன்ன விஷயங்கள் வந்து ரைட்டா தப்பான்னு இல்லை, அவர் செய்த முறை வந்து அவரை வந்து காட்டு. அப்ப எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு, அதாவது போலி ஆவணங்கள்ங்கிறதுக்கு நான் ஒரு சான்று சொல்றேன்.
ம். ம். ஓகே.
ஸோ அதனால இது இப்படி ஓகே இப்படிலாம் கண்டுபிடிக்கிறாங்களா, சரி ஃபாண்ட்டை மாத்துங்கடா, பழைய ஃபாண்ட்டை மாத்து, சரி பழைய ஃபாண்ட்டை மாத்தினா வேற மாதிரி, சரி நீங்க என்ன மாதிரி எக்ஸ்பிளனேஷன் எக்ஸாம் என்ன செலவு பண்ணீங்க, அந்த செலவுக்கு என்ன, இன்னைக்கு வந்து செலவுக்கு நீங்க வந்து ஒன்றும் வேல்யூவேஷன் ரிப்போர்ட் இருக்கணும், இல்லை அதாவது இன்கம் டேக்ஸோட வேல்யூவேஷன் ரிப்போர்ட் இருக்கணும், அந்த ரெஜிஸ்டர்ட் வேல்யூவரோடது, இல்லை அன்னைக்கு செலவு பண்ணதுக்கு உண்டான சான்று இருக்கணும்.
ஆ. ஓகே. ம்.
ஸோ அது ரெண்டுமே இல்லை, அன்னைக்கு வந்து பேங்க்ல தான் பேமெண்ட் பண்ணியிருக்கணும், இல்லை கடன் வாங்கியிருக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து நம்பகத்தன்மையாக இருக்கும்.
ஓகே.
ஸோ நம்பகத்தன்மையே இல்லாமல் ஒரு டாக்குமெண்ட் மட்டும் இருந்ததுன்னா எல்லாம் இன்னைக்கு ரிஜெக்ட் ஆகிடும்.
ஓகே.
அதாவது நீங்கள் உண்மையிலே செஞ்சிருந்தாலும் இன்னைக்கு வந்து அதுக்கு உண்டான ஒரு அத்தாட்சி.
ம். ம்.
அதனால தான் சொல்றேன், அன்னைக்கு ஒரு ஒரு பில்டிங்கை வந்து இடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடிச்சிட்டு அவங்க வந்து விற்கும் போது பில்டிங் கட்டினத்துக்கு ஆதாரம் இருக்காது.
ம்.
ஸோ பில்டிங் கட்டினத்துக்கு ஒரு வேல்யூவேஷன் பண்ணி ஒரு சாயில் டெஸ்டிங்லாம் பண்ணி வச்சுட்டாங்க, அதுவும் கவர்மெண்டோட லேப் ரிப்போர்ட்ல அது வந்து அவங்களுக்கு ப்ரூஃபாக இருக்கும். ப்ரூஃப் தான் அவங்க கேட்குறாங்க, அதுவும் நம்பகத்தன்மையான ஒரு ப்ரூஃப். நீங்க செய்ததை மறுக்கப்படாது, ஆனா உண்மையை சொல்லணும்.
ம்.
அதான் ரெண்டு விஷயம், அதாவது ஃபேக்டும் சொல்லணும், அதுக்குண்டான எவிடன்ஸும் இருக்கணும்.
Super sir. Sir, இப்போ இந்த தமிழ்நாடுல நீங்க சொன்னீங்க, இந்த மாதிரி வரி ஏய்ப்புகள்லாம் செய்யப்படலை, நார்த் இந்தியாவில தான் அதிகமா நடக்கும் அப்படின்னீங்க. ஸோ இப்போ நடக்கிறதுக்கான காரணங்கள் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ ஏன் நடந்துச்சு? 550 கோடிங்கிறது பிக் மணி, 22,500 பேருங்கிறது ஒரு கொத்தா மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். எப்படி இது நடந்துச்சு? ஏன் நடக்குது?
மகாத்மா காந்தி ஐயா சொல்லுவாரு, அதாவது needs can be met but the human greed cannot be met. So உங்களோட ஆசைக்கு வந்து அளவு கிடையாது. அவர் வந்து 10,000 Refund வாங்கிட்டார், எனக்கு 12,000 வாங்கி கொடுங்க, எனக்கு 12,000 Refund வாங்கிட்டார், எனக்கு 15,000 வாங்கி கொடுங்க. ஸோ இப்படி போட்டி, 15,000 Refund ஓகே, 20,000 Refund. அப்போது இஷ்டத்துக்கு வந்து டிடக்ஷன்ஸை கிளைம் பண்ணுறது, இஷ்டத்துக்கு வந்து போலி ஆவணங்கள், இது மாதிரி எனக்கு டாக்குமெண்ட் கொடுங்க. ஸோ ஆவணங்கள் இருக்கிறது நல்லது, ஆனால் கிரியேட் பண்ணுறது அது கவர்மெண்ட்டை ஏமாத்துற மாதிரி.
கண்டிப்பா.
ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு ஹாட் நியூஸாக இருக்கு.
ம்.
ஏன் வந்து நீங்கள் கவர்மெண்ட்டை ஏச்சு கவர்மெண்ட்டோட வரி பணத்தை நீங்கள் இல்லை இல்லை அது வந்து நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய பணம் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி நீங்கள் அந்த ரீஃபண்டை வாங்குறீங்க.
ம்.
ஸோ அதுதான் தப்பு. ஸோ இன்னைக்கு இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உண்மையை மட்டும்தான் ஐடிஆர்ல சொல்லணும்.
கண்டிப்பா.
எந்த நம்பர் போட்டாலும்.
ம்.
ஒரு பொற்காலத்தில் ஒரு பாட்டு வரும், அது வந்து நம்ம வைரமுத்து ஐயாவோட பாட்டு, அவர் தேவா வந்து அற்புதமாக இசையமைச்சிருப்பார். தஞ்சாவூர் மண் எடுத்து அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதில் ஒரு வரி கடைசியில வரும், அதான் ஊரெல்லாம் மண் எடுத்தே உருவம் தந்தே உடம்புக்கு, என் உசுரை நான் கொடுத்து உயிர் தந்தேன் உசுறு தந்தேன் கண்ணுக்கு தந்தானே தந்தானேன்னு பாட்டு போகும்.
ம்.
அந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ங்கிறது அது ஒரு பொம்மை மாதிரி தான். ஆனா அதுக்கு உயிர் எப்படி கொடுப்பீங்க? ஒவ்வொருத்தர் அவங்களுடைய டேட்டாவை கொடுத்து தான் அது உயிர் கொடுக்குறாங்க.
Super sir.
நீங்களும் ITR 1 fill up பண்றீங்க, நானும் ITR 1 fill up பண்றேன். உங்க ITR 1 என் ITR 1 ஒன்று கிடையாது.
கண்டிப்பா.
உங்க டேட்டா கொடுத்து தான் அதுக்கு உயிர் கொடுக்குறீங்க, என் டேட்டா கொடுத்து தான் உயிர் கொடுக்குறேன்.
ம்.
அந்த டேட்டா அது உயிர் அணுக்கள் மாதிரி, ஸோ அது உண்மையா இருக்கணும்.
அது மறுபடியும் நம்ம நாடு வந்து நம்ம நாடு நலம் பெறதுக்காகவும் நாம நலம் பெறதுக்காகவும் மறுபடியும் நம்மகிட்டே வரக்கூடிய காசு தான் அப்படிங்கிறத மக்கள் கண்டிப்பா உணரணும். ஸோ வரி ஏய்ப்பு பண்ணக்கூடாது. இது நீங்க சொன்னீங்க, டேட்டாவை கொடுத்து தான் நம்ம உயிர் கொடுக்குறோங்க, ரொம்ப அழகாலாம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ மக்கள் என்ன பண்ணணும், அவங்க எப்படி இந்த ITR file பண்ணணும்?
சிம்பிள்.